ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா தக்காளி குருமாவும் தோசையும் தான். இது எப்படி செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வெங்காயம், பூண்டு, சீரகம், கொத்தமல்லி, குருமிளகு, அதுக்கப்புறமா காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய், கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நான் கருவேப்பிலை போடலை. தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸாக இருந்தால் 5, சின்னதாக இருந்தால் ஒரு 7-8 போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா தேங்காய், அப்புறம் மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இஞ்சி ஒரு துண்டு, கடலை வந்து ஒரு 10-15 கடலை போட்டிருக்கேன். இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்துக்கணும். வந்து கொத்தமல்லி ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போட்டிங்கன்னா, சீரகம் வந்து 2 போட்டுக்கோங்க. குருமிளகு ஒரு 7-8 போட்டிருக்கேன். இதில் வந்து வேறு மஞ்சள் தூள் தவிர வேறு எந்த பொடியும் நீங்கள் சேர்த்தாதீங்க. ஒரு சிலர் வந்து பட்டை, கிராம்பு, சோம்பு இதெல்லாம் சேர்த்துவாங்க, கறி மசாலா தூள் போடுவாங்க, குழம்பு மிளகாய் தூள் போடுவாங்க. அதெல்லாம் எதுவுமே போடாமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து வீடியோ எடுக்க மறந்துட்டேன், அதனால் வாயிலே சொல்கிறேன். உங்களுக்கு புரிஞ்சால் நீங்கள் செஞ்சு பாருங்கள். சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, அந்த நம்ம கறிக்கு மசாலா அரைக்கிற மாதிரியே தான். ஆனால் வந்து பட்டை கிராம்பு வேறு எந்த பொடியும் சேர்த்தாமல் மற்றபடி எல்லாமே தக்காளி வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டிங்கன்னா கிரேவி மாதிரி வச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். தண்ணி மாதிரி வைக்கிறத விட கிரேவி மாதிரி வைங்க. பூண்டும் வந்து கொஞ்சம் 4-5 பல் பூண்டு போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் வறுத்துட்டேன். உங்களுக்கு வேணால் அடுத்த டைம் நான் செய்யும்போது ரெசிபி போடுறேன், இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து அரைச்சிட்டு நம்ம தாளித்து விடணும். கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து விட்டுறலாம். தேவையான அளவு உப்பு வந்து நம்ம அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். சுகாஸ் வந்து இப்போ வந்து ஒரு ராக்கெட், மாடர்ன் ராக்கெட் செஞ்சுட்டாங்களாமா, அதை பார்த்துருங்க.
மாடல் ராக்கெட்.
ரொம்ப சூப்பராக இருக்குது. ஓகே, நான் வந்து சமையல் வேலையை பார்க்குறேன். நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு வரக்குள்ள தோசையோட நிலைமை பாருங்கள், ரொம்ப ஒரு மோசமான நிலைமையில தான் இருக்குது. பாருங்க, தோசை ரெடி ஆகிட்டு இருக்கு. இங்கே வந்து குழம்பு கொதிக்குது. கலர் பார்த்தீங்களா, கேமராவில் வந்து எல்லோ கலரில் இருக்குது, ஆனால் நேரில் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரில் இருக்குது. ஒரிஜினல் தக்காளி கலரில் வரும் குழம்பு. ஏன்னா நம்ம தக்காளி அதிகமாக போடுறதுனால. இங்கே பாருங்க, நல்லா கொதிக்கணும். கொதிச்சு ஒரு 1/4 மணி நேரம் நல்லா கொதிச்சதுன்னா சூப்பராக இருக்கும் குழம்பு. பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொதிச்சதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். சுகாஸ், நல்லா இருக்குதா குழம்பு? இங்கே வா சொல்லு. ஆராதனா குட்டி நல்லா இருக்குதா? காலை மடக்கி உட்காரு சுகாஸ். சுடுதா? சரி ஆட்டு. தோசையை ஓரமாக பிச்சு சாப்பிடு, ஊதி சாப்பிடு. தூக்கம் வந்துருச்சுங்க 2 பேர்த்துக்கு. இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஆடு மேய்ச்சிட்டு இருந்துட்டு வந்துட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு செய்யறதுக்கு 9 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இந்த ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சதுலேருந்தே 7:30 8 மணிக்கு சாப்பிட்டு படுத்துக்குவாங்க. இன்னைக்கு 9:30 ஆயிடுச்சு. அஞ்சு கோஸ் டயர்ட் ஆயிடுச்சு. காலையில் எழுந்திரிக்கிறது கஷ்டம், நேரமாக எந்திரிக்கிறது. ஓகே, சாப்பிடுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள்.
புரியலைன்னா கமெண்டில் சொல்லுங்கள். லென்த்தாக சொன்னாலும் ரொம்ப டீட்டெயிலாக சொல்லாதீங்க, சுருக்கமாக முடியுங்க அப்படிங்கிறாங்க. சொன்னது புரிஞ்சுதா என்னன்னு தெரில. ஓகே, இந்த குழம்பு எங்கள் ஃபேமிலிக்கே ஃபேவரட். ஓகே, எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு சொல்லுங்கள். இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம்.